வணக்கம் மக்களே. மாங்கல்ய தோஷம் நீங்க ஆடி முதல் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு. இந்த வருடத்தில் வந்திருக்கக்கூடிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமை பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மூன்று சிறப்புகளை கொண்டு வந்துள்ளது. முதல் சிறப்பு அம்பாளுக்குரிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமை, அம்பாள் அவதரித்த நாள். இரண்டாவது சிறப்பு என்னன்னா பிரதோஷம், சிவனையும் சக்தியும் சேர்ந்து தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மூன்றாவது சிறப்பு மூலம் நட்சத்திரம். அந்த ஹனுமனுக்கு உரிய நட்சத்திரமாக இது அமைந்துள்ளது. ஹனுமனுடைய பத்து கரங்களில் ஒரு கரத்தில் அம்பாளது சூலாயுதம் இருக்கும். கவனித்து பார்த்தால் உங்களுக்கே தெரியும். அந்த அம்பாளின் அனுகிரகம் பெற்ற கடவுள்தான் ஹனுமான். அம்பாளிடம் இருந்து வரம் பெற இந்த நாளை நாம் தவறவிடக்கூடாது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை என்றாலே பெண்கள் வழிபாடு செய்வதற்குரிய தினம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக திருமணம் நடக்காத பெண்கள், திருமணம் நடந்து மாங்கல்ய தோஷம் இருப்பவர்கள் எல்லாம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று பின் சொல்லக்கூடிய வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும், உங்கள் குடும்பம் சுபிட்சம் பெறும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரத்தை பெறுவீர்கள். இதற்கு உண்டான வழிபாட்டை தான் நான் இந்த வழி இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆடி வெள்ளி அன்று அதிகாலை வேளையிலே சுத்தபத்தமாக குளித்து வாசல் கூட்டி கோலம் போட்டு மஞ்சள் தெளித்து பூஜை அறையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். முதலில் வீட்டில் விளக்கு ஏற்றி அம்பாளை வணங்கிக் கொள்ளுங்கள். சர்க்கரை பொங்கல், வடை நெய்வேத்தியம் செய்து கொள்ளலாம் அம்பாளுக்கு. உங்களுடைய வீட்டிற்கு மூன்று சுமங்கலி பெண்கள் அல்லது ஐந்து அல்லது பதினொன்று, உங்களால் எவ்வளவு பேரை வீட்டில் அழைத்து கூப்பிட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க கூப்பிடலாம். ஒற்றை படையில் தான் இருக்கணும். மூன்று, ஐந்து, பதினொன்னு அந்த வரிசையில நீங்க சுமங்கலி பெண்களை வீட்டுல கூப்பிடலாம். அக்கம் பக்கம் வீட்டில் தெரிந்தவர்களை அழைத்தாலே போதும். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு கொடுத்து வரவேற்க வேண்டும். பிறகு அவர்களையும் அம்பாளை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். நீங்கள் செய்த சர்க்கரை பொங்கல், வடை பிரசாதமாக அவர்களுக்கு கொடுப்பது நல்லது. இதெல்லாம் நாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அம்மனுக்கு பிடித்த ஒரு பிரசாதம் இருக்கு. அந்த பிரசாதம் என்னன்னா பானகம். அம்மனை குளிர வைக்கக்கூடிய தன்மை இந்த பானகத்திற்குத்தான் உண்டு. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்த பிரசாதத்தோடு பானகமும் தயார் செய்து கொள்ளுங்கள். இந்த பானக பிரசாதத்தை உங்கள் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு உங்கள் கையால் கொடுக்க வேண்டும். சின்ன டம்ளரில் அரை டம்ளர் ஒரு வாய் அளவு பானகத்தை கொடுத்தால் போதும். நிறைய பானகத்தை கொடுத்து வீணடிக்க கூடாது. இந்த பானகத்தை மிக குறைந்த அளவு பெண்களுக்கு உங்கள் கையால் தானம் கொடுங்கள். ஒரு வாய் அவர்கள் குடித்தாலே போதும், அந்த அம்மனுடைய மனது குளிரும் என்பது நம்பிக்கை. பத்து சுமங்கலி பெண்களுக்கு பானகம் கொடுத்தாலும் தவறு கிடையாது. ஆனால் ஒரு சொட்டு பானகத்தை கூட வேஸ்டாக கூடாது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களுக்கு பானகம் தானகம் தானமாக கொடுக்கும் போது அம்பாள் மனது குளிரும், மாங்கல்ய தோஷம் விலகும், திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை செய்து அம்பாளின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நாங்களும் உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.